நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மண்ணை கவ்விய கார் பந்தயம், கவலையில் உறைந்த நம் அண்ணா உதயநிதி ஸ்டாலின், திட்டி தீர்க்கும் மக்கள், காவலர் உயிரிழப்பு, கடுப்பாகி போன மாரிதாசு. மாரிதாஸ் மட்டுமா கடுப்பாகி போயிட்டாரு? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. அரசியல் தலைவர்கள் இருந்து சாமானிய மக்கள் வரைக்கும் இந்த கார் பந்தயத்தினால எந்த அளவுக்கு திமுகவை திட்டி தீக்கிறாங்கன்ற விஷயமானது புரியும். அது மட்டும் கிடையாது, நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் இரண்டு நாள் பந்தயம், ஒரு நாள் பயிற்சி, மொத்தமாக தமிழகத்தையே உலுக்குகின்ற அளவுக்கு, குறிப்பா சென்னையே அதிர்கின்ற அளவுக்கு இந்த கார் பந்தயத்தை ரொம்ப கிராண்டா செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாரு. ஆனா அவர் நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கல. கார் பந்தயம் நடப்பதற்கு முன்பாக ஒரு பயிற்சி கார் பந்தயத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாரு. அதுக்கு மழை வராம ஒத்துழைக்கணும் அப்படின்னு பார்த்தாரு. ஆனா மழையும் குறுக்கிட்டது, நீதிமன்றங்களும் குறுக்கிட்டது, எதிர்கட்சிகளும் விமர்சனம் வச்சாங்க. குறித்த நேரத்துல பயிற்சியும் செய்ய முடியல, ரெண்டாவது கார் பந்தயத்தையும் தொடங்க முடியல. எந்த இலக்கை வச்சு திமுக வேலை பார்த்ததோ அந்த இலக்கு நிறைவேறவே இல்லை. இந்த கார் பந்தயத்தின் மூலமாக ஏற்கனவே திமுகவுல வலிமை பெற்றிருக்கக்கூடிய நம் அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த கார் பந்தயம் வெற்றி பெற்ற பிறகு இன்னும் உச்சத்துக்கு போனோம். அவர் எதை தொட்டாலும் சரி சக்சஸா முடிக்கக்கூடியவர், எந்த தடைகள் வந்தாலும் சரி தூள் தூள் ஆக்குவாரு. கடந்த ஆண்டு கார் பந்தயம் நடத்துவதற்கு மழைதான் குறுக்கிட்டதே அன்றி கோர்ட்டு குறுக்கிடல, ரெண்டாவது எதிர்கட்சிகள் விமர்சனங்கள் குறுக்கிடல, மக்கள் எதிர்ப்பு எதுவுமே இல்லை. கார் பந்தயம் முதன் முதலாக சென்னையில நடக்குதுன்னு மக்கள் எல்லாம் ஆர்வத்தை தான் இருந்தாங்க. ஆனா அடுத்த ஆண்டு திட்டமிட்டபடி சிறப்பா செஞ்சு முடிச்சிருவோம் அப்படின்னு நினைச்ச நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலினுடைய எண்ணத்துல மழையும் குறுக்கிட்டது, நீதிமன்றமும் குறுக்கிட்டது, கார் பந்தயம் நடத்துவதற்கு எஃப்ஐஏ தடையெல்லாம் சான்றிதழும் கிடைக்கல. எங்கெங்கோ ஓடி பார்த்தாங்க, எப்படி எப்படியோ ஓடி பார்த்தாங்க. பாஜக போட்ட கேசுனால ஒட்டுமொத்தமாக அப்படியே முடங்கி போய்விட்டது. நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கார் பந்தயத்தை தொடங்கி வைக்க போறோம், எத்தனையோ தடைகளெல்லாம் தாண்டிட்டோம் அப்படின்னு மகிழ்ச்சி இருக்கின்ற அந்த தருணத்துல ஆனா தொடங்கி வச்சார். என்ன தொடங்கி வச்சார் தெரியுமா? பயிற்சி ஆட்டத்தை தான் தொடங்கி வச்சார். கொடி அசைத்து அந்த பயிற்சி ஆட்டத்தை தான் தொடங்கி வச்சார். அதுவே மிகப்பெரிய ஒரு சறுக்கல். அதனால்தான் கவலை இருக்குது. எவ்வளவோ முயற்சி பண்ணும், எத்தனையோ ஆட்களை விட்டு எங்கெங்கேயோ பேச வச்சோம். ஆனா கடைசியில நம்மளால நேத்து போட்டிகள் தொடங்கும் என்று அறிவித்து விட்ட பிறகு, ரசிகர்கள்லாம் வந்து குவிந்து விட்ட பிறகு, ஆயிரக்கணக்கான ரூபாய் கொடுத்து ஆட்டத்தை பார்க்க வந்தவங்களுடைய அதிருப்தியை சம்பாதித்தோம். பயிற்சி ஆட்டத்தை தொடங்கி வச்சு மேடா, நம்ம என்னடா ஆளுமை அப்படின்ற எண்ணம் தான் உதயநிதி அவர்களுக்கு ஏற்பட்டது. அதுவும் இல்லாம இந்த கார் பந்தயத்துல ஒவ்வொரு காரும் போகின்ற பொழுது ஏற்படுத்துகின்ற சத்தம் என்பது பாத்தீங்கன்னா அருகாமையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில எத்தனை பேர் இறந்தான்னு தெரியலையே இந்த ஒலி மாசுனால அப்படின்னு சமூக ஆர்வலர்களும் மாரிதாஸ் அவர்களும் தன்னுடைய கவலையை பகிர்ந்து கொள்ளுகின்றார். அதுவும் இல்லாம பணியில் இருந்த காவல்துறையினர் உயிரிழந்து விட்டாராம். முதலமைச்சர் ஐயா பொறுத்த வரைக்கும் இரங்கல் தெரிவித்து விட்டு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிவாரணமும் அறிவிச்சிருக்கிறாரு. ஆனா மாரிதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இங்க மூணு நாள் கார் பந்தயம், இந்த மூணு நாள் எப்படி போகும்னு தெரியலையே. ஏன்னா சென்னையில எந்த அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் இருக்கும்னு தெரியும். ஆனா கார் பந்தயம் நடக்கின்ற சாலையில போக்குவரத்தை விடக்கூடாது. அதற்காக சின்ன சின்ன வழிகள் எல்லாம் உண்டாக்கி அதன் மூலமாக ஒட்டுமொத்த போக்குவரத்தும் அது உள்ள அனுப்பணும். எக்மோர் வழியா சுத்திக்கிட்டு போகணும். இப்படி சின்னஞ்சிறு வழியெல்லாம் போக்குவரத்தை மாற்றி அமைத்து மூணு நாள் எப்படா நம்ம இந்த விஷயத்தெல்லாம் எதிர்கொள்ள போறோம் என்ற மன அழுத்தத்தினால இந்த காவல்துறையினர் உயிரிழந்திருப்பாரோ என்ற சந்தேகம் எனக்குள்ள இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி கார் பந்தயம் நடக்கின்ற போது ஏற்படுகின்ற ஒலி மாசு நூத்தி முப்பது டெசிபிள் எப்படா நோயாளி தாங்குவான் மருத்துவமனையில அப்படின்னு மாரிதாஸ் அவர்களும் கேட்டிருக்கின்றாரு. காசு கொடுத்து வந்து பந்தயத்தை பார்க்க வந்தவர்களும் நேற்று திட்டி தீர்த்தாங்க. ரெண்டாவது, நான் ஒரு வீடியோ தரேன், அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க, அதற்கு பிறகு பேசுவோம். இந்த வீடியோவை பார்த்த நண்பர்களுக்கு காரோடும் வீதியா இல்ல நாயோடும் வீதியா அப்படின்னு என்ன தோன்றும். என்னதான் ஃபார்முலா போர் கார் ரேஸ் நடத்தினாலும் எங்களுக்கு அங்க இடம் இருக்க வேண்டும் என்று நாய்கள் ஓடுகின்றன. என்னது நாயின்னு சொல்லக்கூடாதா? ஆமாம்பா, பிஜேபி காரங்க இந்த நாய்க்கு புது பேர் வச்சிருக்காங்க, பிஏ படிச்சவனா. என்னது பாஜக வைக்கலையா? ஆர் எஸ் பாரதி தான் வச்சாரா? பரவாயில்லையா, உங்களுக்கு பக்கா நினைவு இருக்குதுங்க. ஆமா, பாஜகவை கண்டித்து ஆர் எஸ் பாரதி அவர்கள் பொதுக்கூட்டத்தில் பேசுகின்ற போது, இன்னைக்கு திராவிட இயக்கங்கள் வந்து ஆட்சி கட்டில் அமர்ந்த பிறகு நாய் கூட பிஏ படிக்குது அப்படின்னு சொன்னாரு. அதனாலதான் இந்த காரோடும் வீதியில நாய் ஓடுகிறது, அந்த நாய்க்கு பாஜக காரங்க பிஏ படிச்சவன் ஓடுறதுக்கு இடம் இல்லையா அப்படின்னு கலாச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், ஏன்யா ஃபார்முலா போர் கார் ரேஸ் நடக்குது, என்னதான் தைரியம் இருந்தாலும் வளர்ப்பு பிரியாணியை கொண்டு வந்து ரோட்ல உலா விட்டுருக்கீங்களா, நியாயமா இருக்குமாடா அப்படின்னு என்ன தோன்றும். ஏன்னா வளர்ப்பு பிரியாணியை கொண்டு வரக்கூடாது என்று தமிழக அரசாங்கமானது அதிரடியான உத்தரவை பிறப்பித்து விட்டது. ஒரு பதினெட்டு கண்டிஷனை போட்டிருக்காங்க, என்னென்ன எடுத்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுல பெட்டுகளையும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு வரக்கூடாது. ஆனா நாய் வந்து சேர்ந்திருப்பது எவனோ ஒருத்தன் தான் விட்டுருக்கான் அப்படின்னு என்ன தோன்றும். அதான் கிடையாது. அந்த இடத்துல அன்றாடும் உலாவி கொண்டிருக்கின்ற நாய்கள், இன்னைக்கு அங்க கார் பந்தயம் நடக்குது, அதனால அந்த நாய்களை துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. இப்ப அந்த நாய் என்ன நினைக்கும், நேத்து வரைக்கும் இங்க சும்மா தாடா சுத்தி இருந்தோம், எந்த பயனும் நம்மள ஒண்ணும் கேட்கல, இன்னைக்கு என்னடா துரத்தி துரத்தி அடிக்கிறான், இது நம்ம இடம் இல்லையடா அப்படின்னு என்ன தோன்றும். ஆக மொத்தத்துல கார் ஓடிச்சோ இல்லையோ, ஆனா நாய் ஓடிச்சு. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இந்த கார் பந்தயம் போறதுனால போக்குவரத்து நெரிசலானது ஏகப்பட்டது இருக்குது, அதெல்லாம் கூட பொறுத்துக்கிட்டோம், ஒரு ரெண்டு நாள் தானே அப்படின்னு பொறுத்துக்கிட்டோம். ஆனா திமுக காரங்களுடைய அழும்பு கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதியா, சாலையெல்லாம் நாசம் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன் ஃபார்முலா போர் கார் பந்தயம் யார் நடத்துறாங்கன்னு தெரிய தெரியாதா? திமுக நடத்துது, தனியாருக்கு தான் நடத்துது, அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. எல்லா தொலைக்காட்சியில் விளம்பரங்கள் வந்தாச்சு ஃபார்முலா போர் கார் ரேஸ் தொடர்பாக. பட்டி தொட்டி எல்லாம் வந்து ஃபார்முலா போர் கார் ரேஸை பற்றி தான் பேசிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கார் ரேஸை நடத்துறது திமுக தான் என்று தெரிய வேண்டும் என்பதற்காக சாலையில பள்ளம் போட்டு கொடியா நடுவீங்க. என்னையா இது, நல்லா இருக்கிற ரோட்டை நாசம் பண்ணி கார் ரேஸுக்கு விட்டீங்க. ஆனா பொதுமக்கள் போகின்ற இடத்திலும் சரி தொலையிட்டு கொடி நடுறீங்களேயா. ஆக மொத்தத்துல உங்க புகழ் உங்க கொடிதாயா அந்த தமிழகத்துல பறக்கணும், அதற்காக எதை வேண்டுமானாலும் நாசம் பண்ணுவீங்களாயா அப்படின்னு கேட்கறவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து இந்த ஃபார்முலா போர் கார் ரேஸுக்கு இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல செலவாகி இருப்பதாக சொல்றாங்க. ஆனா பல மலை கிராமங்களிலும் கிராமங்களிலும் சாலையே இல்லையா, அதனால சாலை வசதியை செய்து தந்திருக்கலாம் அப்படின்னு சில பேர் கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த ஆடம்பரம் வேண்டுமா? இந்த கார் பந்தயம் என்பது பணக்காரர்களுக்கானது, பில்லினஸ் மில்லினஸுக்கானது, இது என்ன சாமானிய மக்களுக்கா? எதுக்குயா இத்தனை கோடி செலவு செய்து கார் பந்தயம் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து இந்த கார் பந்தயத்தை ஊக்குவிப்பதன் மூலமாக சென்னை சர்வதேச அடையாளப்படும் அப்படின்னு சில பேர் சொல்லுகின்ற தருணத்துல மெட்ராஸை பத்தி உலகத்தில் இருக்கிற யாருக்குமே தெரியாதா? தென்னிந்தியாவினுடைய ஸ்டெட்ராய்டு அப்படின்னு சொன்னாவே வந்து சென்னை தான் எல்லாருக்கும் தெரிய போகிறது. அப்படி இருக்கும்போது கார் பந்தயத்தை நடத்தி தான் வந்து சர்வதேச அளவுல சென்னையை புகழ் பெற வைக்கிறீங்களையா அப்படின்னு கேட்கறவங்களும் இருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த கார் பந்தயத்துக்காக செலவழிக்கக்கூடிய காசை அடித்தட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு செலவு செய்து அவங்க கல்வியை வளர்த்தெடுக்கலாம், கல்வி கூடங்களை கட்டலாம். ஏன்னா பதினோராயிரம் பள்ளிக்கூடங்கள் வந்து பாத்தீங்கன்னா மாணவர் படிப்பதற்காக இடமில்லாத பள்ளி கட்டிடங்கள் இல்லாம மாணவர்கள் மரத்தடியில படிக்கிறாங்களாம், அதற்காக செலவிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் வந்து நம்ம பள்ளியில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களையும் மாணவர்களையும் ஊக்குவிக்கலாம். ஆனா இத்தனை கோடி செலவு செய்து கார் பந்தயம் நடத்துது என்னையா லாபம்? ரெண்டு நாள் கார் பந்தயம் நடக்கும்னு சொல்லிவிட்டு ஒரு நாள் பயிற்சி ஆட்டம், ஒரு நாள் தான் போட்டின்னு சொல்லிட்டு போட்டியை பார்க்க வந்தவங்களுக்கு கூட ஏமாற்றத்தை அளிக்கிறீங்களே. உங்களால கார் பந்தயம் நடத்துவதற்கான திறன் கிடையாது.
அதாவது கார் பந்தயத்துக்கான தடையில்லா சான்றிதழை கடைசி நேரத்துல வாங்குற அளவுக்கு தான் உங்களுக்கு ஆளுமை இருக்குது. ஏன் ஒரு வருஷமா கார் பந்தயம் நடத்த போறோம்னு சொல்லி போட்டு மெனக்கிட்டு வேலை பார்த்த நீங்க ஒரு மாசத்துக்கு முன்பாகவே சாலையை தயார் பண்ணி ஒரு பத்து நாளைக்கு முன்பாகவே வந்து பாத்தீங்கன்னா தடையில்லா சான்றிதழை எஃப்ஐஏ கிட்ட வாங்கக்கூடாதா? மொத்தத்துல ஒட்டு மொத்தமா சொதப்பி எடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனா அரசாங்கத்துக்கு ஆதரவா பேசுறவங்களும் இருக்கிறாங்க. நம்ம மோடி அவர்கள் செவ்வாய் கிரகத்துக்கு ராக்கெட் விடுகின்ற பொழுதும் சரி, அதே மாதிரி சந்திராயன் ராக்கெட் ரெண்டு மூணு விடுகின்ற போதும் சரி, ஏன் சூரியனுக்கே வந்து பாத்தீங்கன்னா எல் ஒன்னு அனுப்புனதா இருந்தாலும் சரி, ஆதித்யாவா அதை அனுப்புனதா இருந்தாலும் சரி, நிறைய பேரும் விமர்சனம் பண்ணாங்க. ஏயா இங்க பல பேருக்கு வீடு இல்லை, பல பேருக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடே இல்லை, அதாவது பல மருத்துவமனையில மருந்தே கிடையாது, இதையெல்லாம் செய்ய தவறிவிட்ட நீ, விவசாயிகள் போராட்டத்தை காது கொடுத்து கேட்காத நீ, விவசாய பொருள்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை செய்யாத நீ, வான்வெளியில என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு டுர்ரு டுர்ருன்னு பல கோடி செலவிட்டு நீங்க ராக்கெட் விடுறீங்களா ராக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு மோடியை விமர்சிக்காதவங்க இல்லை. அன்றைய காலகட்டத்தில் விமர்சித்திருந்தார்கள். அதே மாதிரிதான் இன்னைக்கும் கார் பந்தயம் விடுகின்ற போது இதையும் விமர்சிக்கக்கூடியவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த கார் பந்தயமா இருந்தாலும் சரி, விண்வெளியில ராக்கெட் விடுவதா இருந்தாலும் சரி, நம்மளுக்கான தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் விடுவாங்க. இன்னைக்கு இஸ்ரோ ஆனது பல நாட்டினுடைய செயற்கைக்கோளை விண்வெளிக்கு அனுப்புவதற்கு நிறைய ஒப்பந்தங்கள் பெற்றிருக்குது. பிரைவேட்டா நிறைய பேருடைய செயற்கைக்கோளை நம்ம வான்வெளிக்கு அனுப்பிய நிலை நிறுத்திருக்கிறோம். ஆக மொத்தத்துல இன்னைக்கு இஸ்ரோ ஆனது கை நிறைய சம்பாதிக்குன்னா அன்னைக்கு நம்முடைய முதலீடு செலவழித்து விண்வெளிக்கு ராக்கெட் அனுப்புவதனுடைய பயன்தான். அதே மாதிரிதான் இப்போ நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் வந்து கார் பந்தயத்துக்காக செலவழிக்கிறது. சென்னையில தொடர்ச்சியாக நடத்தலனா கூட நம்ம தமிழகத்தினுடைய பிற பகுதியில தொடர்ச்சியாக கார் பந்தயம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக பல விளம்பரங்கள் கிடைக்கும், அரசாங்கத்துக்கும் பணம் கிடைக்கும். கார் பந்தயம் நடக்கின்ற போது அதை சுற்றி இருக்கக்கூடிய கடை வைக்கிறாங்களே அவங்களுக்கா இருந்தாலும் சரி, கார் பந்தயம் தொடர்பான பொருட்களா இருந்தாலும் சரி, ஏன் நம்ம மாணவர்களே வந்து பாத்தீங்கன்னா நாம ஏன் formula one, formula two, formula four car பந்தயத்தில் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி எடுப்பதற்காக களத்துல இறங்கலாம். அதன் மூலமாக நிறைய பயிற்சி கல்லூரிகள் வரலாம். அதன் மூலமாக தொழில் வாய்ப்புகள், படிக்கின்ற வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆக மொத்தத்துல ஒரு செலவு செய்கின்ற பொழுது சில லாபங்கள் வரத்தான் செய்யும். ஆனா செலவழிக்கிறதுக்கு இணையாக லாபங்கள் வருதா என்று பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கணும். என்ன பண்றதுங்க, எதையும் இழக்காம எதையும் பெற முடியாது. ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை நான் சொல்லிட்டேன். கார் பந்தயம் நடத்துறது சரியா தவறா? இன்னைக்கு மழை வருமா, கார் பந்தயம் நடக்குமா? நீங்க என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.